அன்பு நண்பர்களே, வணக்கம். மற்றுமொரு புனிதர் பற்றிய வரலாற்றோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கவிருக்கும் புனிதர் புனித ஜோஸ்பின் பக்கிதா. புனித ஜோஸ்பின் பக்கிதா சூடானில் பிறந்த ஒரு கத்தோலிக்க துறவி ஆவார். அவர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையான பிறகு கனோசியன் சபை துறவியானார். இவர் மனித கடத்தலில் இருந்து தப்பி சூடானின் புரவலராகவும் அடிமைகளின் பாதுகாப்பான சின்னமாகவும் விளங்குகிறார். அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரம் அன்று புனிதராக அறிவிக்கப்பட்டார். மேலும் பிப்ரவரி எட்டு அன்று இவரது நினைவு நாள் கொண்டாடப்படுகிறது. இவர் சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்போதில் சூடானில் பார்பர் என்ற இடத்தில் பிறந்தார். மிக இளம் வயதிலே கடத்தப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டார். பல வருட அடிமைத்தனத்துக்கு பிறகு இவர் விடுதலை பெற்றார். விடுதலையான பிறகு கத்தோலிக்க மதத்தை தழுவி திருமுழுக்கு பெற்றார். பின்னர் கனோசியன் சபையில் இணைந்து துறவியானார். பிப்ரவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று காலமானார். மனித கடத்தலால் பாதிக்கப்பட்ட பலருக்கு நம்பிக்கையின் தூதுவராக இவர் திகழ்ந்தார். அடிமைத்தனம் மற்றும் மனித கடத்தலுக்கு எதிரான போராட்டத்தின் சின்னமாக ஜோஸ்பின் பக்கிதா விளங்குகிறார். கடவுளின் அன்பும் இரக்கமும் மனிதர்களுக்கு எவ்வாறு உதவுகிறது என்பதை காட்டும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இவர். சூடானின் புரவலராகவும் அனைத்து அடிமைகளின் பாதுகாப்புக்கான புனிதராகவும் மதிக்கப்படுகிறார். நண்பர்களே, புனிதர் பட்டமெல்லாம் சாதாரணமாக கொடுத்துட மாட்டாங்க அப்படின்றது நீங்கள் அறிந்ததே. அவர்கள் மூலமாக நிறைய அற்புதங்கள் நடந்தாதான் புனிதர் பட்டம் கொடுப்பாங்க. அதையும் ஆராய்ச்சி செஞ்சு அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் புனிதர் பட்டம் கொடுப்பாங்க. ஸோ புனிதர்கள் அப்படின்றவங்க சாதாரண மனிதர்கள்லேருந்து வித்தியாசப்படுறாங்க. மக்களின் நன்மைக்காக உழைத்தவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள் தான் புனிதர்களாக மாறுகிறார்கள். இறந்த பின்னும் அவர்கள் பலருக்கு பல நன்மைகள் செய்கிறார்கள். அது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது அவர்கள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டா பல நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படின்றது தான் காலம் காலமாக இருக்கக்கூடிய நியதி. ஸோ நீங்களும் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா புனிதர்கள் கிட்ட வேண்டிக்குங்க நண்பர்களே. இந்த வீடியோவை ஒரு மூணு பேருக்காவது ஷேர் பண்ணுங்க. அவங்களும் புனித ஜோஸ்பின் பக்கிதாவை பற்றி அறிந்து கொள்ளட்டும். அவர் மூலமாக பல நன்மைகளை வாழ்வில் அடைந்து அவர்களும் மேன்மேலும் உயரட்டும். நன்றி நண்பர்களே.